ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. இது என்னென்னா போண்டா தாங்க செய்ய போகிறோம். இந்த போண்டா பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஈஸியாக சட்டுன்னு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் அரை டம்ளர் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. கால் டம்ளர் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதாங்க மெஷர்மெண்ட்டு. கொஞ்சம் ஜீரகம் எடுத்துக்கோங்க. இது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது எல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் மாவில் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாங்க. கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் சோடாப்பு போட்டுக்கோங்க. அடுத்து உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம மாவு வந்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினோம்னா தான் நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும், பக்குவமாக கரெக்டாக வரும். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. நல்லா கையில் பிசைஞ்சு அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்போது இந்த மாவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சாச்சுங்க. அவ்வளோதாங்க. இது எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து நல்லா கைகளால் நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சுங்க. அவ்வளோதான், மாவு ரெடி. இப்போ எண்ணெய் காய வச்சு நம்ம அப்படி பொரிச்சு எடுக்கலாங்க. இது சூப்பராக இருக்குங்க. இது கூட டீ வச்சு குடித்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்து குட்டி குட்டியாக அளவளவாக போட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பரட்டி விட்டுக்கலாம். இப்போ எல்லா மாவையும் இதுக்கு அளவாக போட்டாச்சுங்க. 2 நிமிஷம் ஆனோடனே அப்படியே லைட்டாக அப்படி பரட்டி விட்ருங்க. எல்லா பக்கமும் வெந்து வரட்டும்.
ஒவ்வொன்றா பரட்டி பரட்டி விட்டுக்கோங்க. இது பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம பரட்டி விட்டாச்சுங்க. இது நல்லா வெந்து வரட்டும், லைட்டாக செவந்து வரணுங்க. இப்போது இது நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ இது ரெடியானதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ இது அளவுக்கு செவந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ மறுபடியும் மீதி இருக்க மாவை நம்ம அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ அதையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்குவோம். ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மழை காலத்தில் குளிர்காலத்தில் நமக்கு இது வந்து சூடாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை 2 நிமிஷம் கழிச்சு இது மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ அண்ட் மீடியம் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாங்க. இப்போ இது நல்லா வெந்து வந்துட்டுருக்குது. இப்போ நம்ம வந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. பரட்டி விட்டாச்சு. இப்போ இது நல்லா செவந்து வந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடணும். ஒரு சூப்பரான கோதுமை போண்டா ரெடிங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதை எடுத்துடலாங்க. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் வடிச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. அவ்வளோதான். உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். நம்ம இது கோதுமை போண்டா மாதிரியே தெரியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்க பாருங்கள், செம்மையான ஒரு